வணக்கம் மேஷராசி நேயர்களே. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரர்கள். கோபத்தை மறந்துட்டு சிரிப்பை மட்டுமே காட்டும் நல்ல குணமுடையவர்கள். எடுத்த காரியத்தை எப்படியாவது முடித்துவிட வேண்டும் என்று நினைப்பவர்கள். கஷ்டப்பட்டு போராடக்கூடியவர்கள் இந்த மேசராசி நேயர்கள். செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவர்கள். அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்னாம் பாதம் கொண்டவர்கள். மிகவும் புத்திசாலித்தனமானவர்கள். மேஷ ராசிக்காரர்கள் போர்க்குணம் கொண்டவர்கள். இவர்களிடமிருந்து சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லா இடங்களிலும் நேர்மையாகவும் உண்மையாகவும் மட்டுமே நம்பக்கூடியவர்கள். உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ தப்புனா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவர்கள். உண்மை நியாயத்திற்கு மட்டுமே எப்பொழுதும் கை கொடுப்பவர்கள். உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டீர்கள். அதனால தான் உங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் மற்றவர்களுக்கு தெரியாமல் பார்த்து கொள்வீர்கள். இதனால் பார்க்குற எல்லாரும் உங்களுக்கு என்னப்பா ஜாலியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கஷ்ட காலத்தில் உதவக்கூட யாரும் இல்லாத நிலமையில இருப்பீங்க. அதெல்லாம் தெரியாமல் மற்றவங்க ஜாலியாக இருக்கேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. கொஞ்சம் தட்டு தடுமாறி எழுந்திருச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் இருப்பாங்க. உங்கள் சொந்த பந்தங்கள் அவங்களுக்கு ஒரு தேவைனா மட்டும் உங்களை தேடி வருவாங்க. தேவை முடிஞ்சதும் அப்படியே தூக்கி போட்டு போயிடுவாங்க. திரும்பவும் உதவின்னு கேட்டு வருவாங்க. அப்பையும் நீங்கள் இறக்கப்பட்டு உதவி செஞ்சு ஏமாந்து போயிட்டே இருப்பீங்க. மேஷ ராசிக்கான இந்த மாத பலன். அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் நட்சத்திரங்கள் பிறந்தவர்களுக்கு நேர்மையா நேர்மறையான பலன்கள் கிடைக்கும். அஸ்வினி விரிவான பலன் பார்க்கலாம். அஸ்வினி, இந்த நாள் உங்களுக்கு நன்மையான நாளாக அமையும். நேற்று வரை நீங்கள் எதிர்கொண்ட நெருக்கடிகள் விளங்கும். பெரியோர்களின் உதவியால் உங்கள் வேலைகள் வெற்றிகரமாக முடியும். பரணி, உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர். உழைப்பாளர்களின் சங்கடம் நீங்கி விஐபிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பணவரவு திருப்தி தரும். கிருத்திகை ஒன்னாம் பாதம் வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வேலைகளில் வெற்றி உண்டாகும். தந்தை வழி உறவுகளில் ஆதரவு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைந்தார். இதன் காரணமாக மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி முதல் பாகமான விரயச்சனி தொடங்கியிருந்தது. இந்த சனி பெயர்ச்சி மேச ராசியில் விரயஸ்தானத்தில் அமர்ந்து அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு மேஷ ராசியை ஆளும். விரிவான பலனை பார்க்கலாம். விரய சனி தொடக்கம். சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைவதால் மேஷ ராசிக்காரர்கள் ஏழரை சனியின் தொடக்கமான விரய சனி தொடங்குகிறது தொடங்கி இருக்கிறது. நல்ல பலன்கள். ஏழரை சனி தொடங்கினாலும் மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களே கிடைக்கும் என்று ஜோதிட வல்லுநர்கள் கூறுகிறார்கள். தடைபட்டு கொண்டிருந்த பல காரியங்கள் இனி விரைந்து முடிவடையும்.
செலவுகள் அதிகரிப்பு. விரயச்சனியின் தாக்கத்தால் செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் இந்த செலவு பயனுள்ளதாகவும் எதிர்கால நலனுக்காகவும் இருக்கும். மாற்றங்கள். வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்கள் ஏற்படும். மேலும் உங்களின் திறமையும் ஆற்றலும் புதிய வழியில் வெளிப்படும். பயன்கள். இந்த சனி பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகளையும் நீண்டகால சொத்துகளையும் கொடுக்கலாம். பொதுவான அறிவுரை: பதற பதற வேண்டாம். ஏழரை சனி தொடங்குகிறது என்று பதற்றம் தேவையில்லை. அதற்கு பதிலாக கவனமாக திட்டமிட்டு செயல்பட வேண்டும். ஆண்டாள் மீது கவனம். உங்களின் செயல் மீது அதிக கவனம் செலுத்துங்கள். நிதானம். பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட்டால் நல்ல பலன்களை பெறலாம். மேஷ ராசிக்கான ஆண்கள். மேஷ ஆண்கள் மனக்கிளர்ச்சி மற்றும் தன்னிச்சையானவர்களாக அறியப்படுகிறார்கள். எனவே ஆச்சரியங்களின் நிய நியமனமான பங்கை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் அவருடன் தொடர விரும்பினால் உங்கள் சாகச உணர்வை வலுவாக வைத்திருங்கள். காதலில் இருக்கும் மேஷராசி மனிதன் எப்போதும் பயணத்தில் இருப்பான். எதற்கும் எப்போதும் தயாராக இருப்பான். காதல் வாழ்க்கை மற்றும் சிறப்புகள். மேஷ ராசி என்பது ராசி சக்கரத்தின் முதல் ராசியின் அடையாளம் மற்றும் தலைமை, நம்பிக்கை, ஆற்றல், ஆர்வம் மற்றும் உறுதிப்பாட்டை வழங்குகிறது. மேஷ ராசியின் முக்கிய பண்புகளில் ஒன்று, மேஷ ராசிக்காரர் பணிகளையும் விஷயங்களையும் மிகவும் திறமையாக ஒழுங்கமைக்கிறார். இந்த ராசி நெருப்பின் உறுப்பு என்று கருதப்படுகிறது. மேஷ ராசிக்காரர்களுக்கு மனித மனதளவில் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள். அவர்கள் உற்சாக உணர்வு உடையவர்கள். மேஷம் பற்றி மேலும் சுவாரஸ்யமான உணவு உண்மைகளை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்புங்கள். உங்கள் சந்திர ராசி என்ன? சிறந்த ஜோதிடர் இந்த ரகசியத்தை திறப்பார். பலன்கள்: தனித்துவமான திறன், நம்பிக்கை, நேர்மறை உற்சாகம். பலவீனம்: உணர்ச்சி, மனநிலை, மனநிலை அடிக்கடி மாற்றம், கோபம். மேஷ ராசிக்காரர்களுக்கு பிடித்தவை: விருப்பம், பொழுதுபோக்கு. மேஷ ராசிக்காரர்களுக்கு பிடிக்காதது: சலிப்பு, தோல்வி, கவனச்சிதறல் மற்றும் விமர்சனம். மேஷ ராசியின் பண்புக்கூறுகள் இந்த ராசிக்காரர் முதலிடத்திலிருந்து விரும்புகிறார்கள் என்பதை காட்டுகிறது. மேஷ ராசிக்காரர்களுக்கு மிகவும் நம்பிக்கையுடன் உள்ளனர். மேஷ ராசிக்காரர்கள் இயற்கையில் மனக்கிளர்ச்சி உடையவர்கள் மற்றும் ஒவ்வொரு பணியையும் மிக வேகமாக செய்ய விரும்புகிறார்கள். அவர்களின் முடிவெடுக்கும் செயல்முறை விரைவானது, ஆனால் அவர்கள் முடிவெடுக்கும் சக்தி இல்லாதவை காணலாம். அவர்கள் ஆற்றல் மிக்கவர்கள், திறந்த மனதுடையவர்கள், போட்டியாளர்கள் மற்றும் எப்பொழுதும் வாழ்க்கையில் அனைத்து துறையிலும் சிறந்தவர்களாக இருக்க விரும்புகிறார்கள். நெருப்பு அடையாளமாக இருப்பதால் நீங்கள் ஆற்றல் மிக்கவர். உங்கள் மனதின் துணிச்சலோடு எதையும் செய்ய விரும்புகிறீர்கள். நீங்கள் நேரங்களில் சில நேரங்களில் நீங்கள் முக்கியமான விஷயங்களை கவனிக்காமல் கூட சில வேலைகளில் ஈடுபடுவீர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்போதுமே தங்களை நிரூபிக்க முயற்சிப்பதை காணலாம்.
மேஷராசி மேஷராசி அஸ்வினி நட்சத்திரத்திற்கான விரிவான பலன். இந்த நா இந்த மாதம் உங்களுக்கு நன்மையான மாதமாக அமையும். நேற்று வரை நீங்கள் எதிர்கொண்ட நெருக்கடிகள் விலகும். பெரியோர்களின் உதவியால் உங்கள் வேலைகள் வெற்றிகரமாக முடியும். பரணி, உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர். உழைப்பாளர்களின் சங்கடம் நீங்கி விஐபிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பணவரவு திருப்தியை தரும். மேஷராசியின் துணைவியார் யார் என்று பார்க்கலாம். மேஷராசியின் வாழ்க்கை துணைவி அல்லது காதலின் கூர்மையான ஊர் சுற்றல் மற்றும் உணர்ச்சி வசப்பட்ட நண்பர்களாக மாறுகிறார்கள். அவர் கவரப்படுவதை ரசிக்கிறார். எல்லாவற்றையும் தனது சொந்தமாக செய்து அவரை கவர்ந்திழுக்கிறது. மேஷ ராசிக்காரர் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டும். அதேபோல் அவர்களின் உணர்வுகளை பற்றி அக்கறை கொண்டவர்களும் தன் உணர்வுகளை புண்படுத்தாத ஒருவரை தங்கள் துணைவியாக விரும்புகிறார்கள். மேஷராசி ஆளுமை மற்றும் நடத்தை. மேஷ ராசிக்காரர்களின் ஆளுமை பற்றி பேசும்போது இந்த ராசிக்காரர்களின் அரவணைப்புடன் உள்ளன மற்றும் அவை நல்ல உதவியாளராகவும் ஆதரவாளராகவும் நிரூபிக்கப்படுகிறார்கள். இந்த ராசியில் உள்ளவர்கள் மற்றவர்களை மகிழ்ச்சியடைய செய்கிறார்கள். ஏனென்றால் மேஷ ராசிக்காரர் தங்களது மனதுடன் மிகவும் நல்லவர்கள். எனவே அவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்கிறார்கள். மேஷ ராசியின் ஆண்கள் மற்றும் பெண்களின் ஆற்றல் அளவுகள் ஒரு புலிக்கு குறைவாக இல்லை. இதனுடனே இந்த ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் எதை செய்தாலும் மிகவும் லட்சியமாகவும் போட்டித்தன்மையுடனும் உள்ளனர். இந்த ராசிக்காரர் ஒவ்வொரு துறையிலும் சிறந்தவர்களாக இருக்க விரும்புவதில்லை. இது வீட்டில் சிறிய வேலைகள் அல்லது சதுரங்கம் விளையாடுவது. மேஷ ராசிக்காரர்களுக்கு இது பெரிதாக தேவையில்லை என்றாலும் நீங்கள் எதையும் செய்வதற்கு முன் சிந்தியுங்கள் என்று ஒரு பழமொழி உண்டு. ஏனென்றால் அவர்கள் முதலில் வேலை செய்கிறார்கள், பின்னர் சிந்திக்கிறார்கள். பல முறை எந்த சிந்தனையும் இல்லாமல் முடிவு செய்கிறார்கள். அவரது அச்சமின்மைக்கு காரணம் அவர் வழிநடத்தும் திறன் மற்றும் அவர் அவரிடம் காணப்படும் நம்பிக்கை. மேஷராசி ஜாத ராசி ஜாதகக்காரர் எப்பொழுது உண்மையாக மற்றும் எளிமையான முறையில் மக்களுடன் பழக விரும்புகிறார்கள். இந்த ராசியின் ஜாதகக்காரர் ஒருபோதும் முதுகில் குத்துவதில்லை. ஆனால் சில சமயங்களில் அவர் மக்களை வாயில் விமர்சிக்க முடியும். மேஷ ராசியின் குடும்ப வாழ்க்கை குறித்த சுவாரஸ்யமான உண்மைகள். மேஷ லக்னம் ஒருவர் காதலிக்கும் போது அவர் தனது சிறந்த அன்பை கொடுப்பதை உறுதி செய்கிறார். இந்த ராசிக்காரர் ஒருவரை நேசிக்கும் போது அல்லது வெறுக்கும் போது அவர்கள் எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் தங்கள் உணர்வுகளை வெளிப்படையாக காட்டுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் தங்கள் கருத்துக்களை எண்ணங்களையும் வெளிப்படுத்த வெட்கப்படுவதில்லை. இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு இயற்கை சுதந்திரம் உள்ளது. மேஷ ராசிக்காரர் இதயத்தை வெல்ல ஒருவர் விசுவாசமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்க வேண்டும். ஆனால் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் மேஷ ராசி காதலிப்பவர்கள் அவர்களைப் போலவே வாழ அனுமதிக்க வேண்டும்.
அவர்களை அடிபணிய முயற்சிப்பவர்களிடமிருந்து அவர்கள் தங்களை விலகிக் கொள்வார்கள். மேஷ ராசியின் குடும்ப உறுப்பினர்களுடனான உறவுகள் சிக்கலானவை, ஏனெனில் அவை மிகவும் நேரடியானவை மற்றும் இனிமையான பேசுவதன் மூலம் மக்களை கவர்ந்திழுக்க அவர்கள் விரும்புவதில்லை. இந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் குடும்ப வாழ்க்கையில் ராஜதந்திரம் செய்வதை தவிர்க்கிறார்கள். இருப்பினும் நண்பர்களுடனான இந்த ராசி உறவு குடும்பத்தை விட இலவசமாகவும் உற்சாகமாகவும் இருக்கிறது. இந்த ராசியில் உள்ளவர்கள் மக்களை ஊக்குவிக்கிறார்கள் மற்றும் சமூக மட்டத்தில் நல்ல உறவுகளை வளர்த்து கொள்கிறார்கள். மேஷ ராசிக்காரர்களின் தொழில். மேஷ ராசிக்காரர்களின் வாழ்க்கையை பார்க்கும் பொழுது இந்த ராசிக்காரர் துடிப்பானவர்கள், வலுவான நோக்கத்துடன் சுயதீனமானவர்கள் மற்றும் ஆற்றல் நிறைந்தவர்கள். அவர்கள் பிறந்த தலைவர்கள், லட்சியமும் நம்பிக்கையும் கொண்டவர்கள். எனவே இந்த ராசிக்காரர்கள் ஆவணங்கள் வேலை அல்லது மந்தமான மற்றும் மந்தமான வேலைகளை தேர்வு செய்யக்கூடாது அல்லது வழக்கமான காலை ஒன்பது மணி முதல் ஐந்து மணி வரை வேலை செய்வார்கள். அதில் எழுத்தர் பணி அடங்கும். மேஷ ராசிக்காரர் தொழில் முனைவோர்களாக சிறப்பாக செயல்பட முடியும் மற்றும் நல்ல அரசாங்க அதிகாரிகளாக முடியும். இந்த ராசிக்காரர் தன்னிறைவு பெற்றவர்கள் மற்றும் இயக்கம் மற்றும் அதிக ஆற்றல் தேவைப்படும் நிறுவனங்களுக்கு நல்லது. இந்த ராசியை கொண்டவர்கள் நல்ல அறுவை சிகிச்சை நிபுணராகவோ தொழில்நுட்பத் துறையில் விளையாட்டுகளில் அல்லது வீரர்களாகவும் இருக்கலாம். மேஷ முக்கோணம். மேஷ ராசியின் நட்சத்திரங்கள் மூணு வகுப்புகளாக பிரிக்கப்படுகிறது அல்லது துல்லியமான கணிப்புக்காக சிதைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு முக்கோணத்திலும் பத்து நாள் அல்லது பத்து டிகிரி நட்சத்திர ராசி உள்ளது. அது அந்த குறிப்பிட்ட முக்கோணத்தில் கீழ் பிறந்த ஒரு நபரின் மாறுபட்ட தன்மை, பண்புகள் மற்றும் ஆளுமையை தீர்மானிக்கிறது. மேஷ ராசி ஒரு நபரின் ஆளுமை முக்கோணத்தின்படி இருக்க முடியும். அதன் கீழ் மேஷ ராசிக்காரர் பிறக்கிறார்.